ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Welcome to flower queen vlogs. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் தொக்கும் தேங்காய் பால் ரசமும் பண்ணிடலாங்க. அதற்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிடலாங்களா? நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு மூணு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை கட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா சுத்தமாக உரித்து கழுவி தாங்க கட் பண்ணணும். நாலு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாருங்க வீட்டில். அதையும் நாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. ஏழு பல் பூண்டு தொளிச்சு வச்சுருக்குறாங்க. அதையும் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்துங்க தொக்குனா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு நம்மளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குங்க. எல்லா காயிலையுமே ஒரு சத்து இருக்குதுங்க. அது மாதிரி முருங்கைக்காயிலையும் நமக்கு தேவையான சத்து இருக்குதுங்க. வாரம் ஒரு முறை எல்லா காயுமே சேர்த்திக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. ஃபுல்லாக பார்த்திங்களா, நாலு காயும் இந்த மாதிரி தோல் உரிச்சிடணுங்க. மெயினாக கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்திங்கன்னா தோல் வந்துடுங்க. தோல் இழுத்துடணுங்க. பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இதை சொல்கிறாங்க, நான் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியுங்க. முன்காம்பியும் பின்காம்பியும் கட் பண்ணி எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இப்படி பார்த்திங்களா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம தோல் உரிச்சிடலாங்க. சில பேர் தோல் உரிக்காமையும் போடுவாங்க, அதுவும் நல்லது தாங்க. தோல் உரிக்காமையும் சில பேர் சாப்பிடுவாங்க. ஆனாலும் நான் வந்து எங்கள் அம்மா கோபிச்செட்டிப்பாளையத்தில் எனக்கு சொல்லி கொடுத்தது தோல் உரித்து தான் இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் எப்பவுமே காயை வாங்கணுன்னே கழுவி வச்சுருவேங்க. நாம் அப்புறம் கட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை கழுவணுங்க. நம்ம கையில் இருக்கிற அழுக்கோ இல்லை ஏதோ ஒன்று அதில் ஒட்டிருங்க. அதனால கண்டிப்பாக சுத்தமாக காயாகட்டும் வெங்காயம் தான் எதுவுமே நம்ம ஒரு தடவை கழுவிட்டு தாங்க சமையலுக்கு பயன்படுத்தணும். மெயினாக அதை நம்ம வந்து கற்றுக்கணுங்க. நான் அதுக்கு தாங்க கொஞ்சம் வெங்காயமெல்லாம் என்னால் கை வந்து கொஞ்சம் ரைட் ஹேண்ட் இதாக இருக்கிறனால ரெடியாக உளிச்சு வச்சிருவணுங்க. முதல் நாளே எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க, காயெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் தாளிக்க போகணும். வாணலி சூடானுன்ன கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டீஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டு ஏழு பல் பூண்டு தட்டி போட்டுருக்குறேங்க. அதோட ரெண்டு வரமிளகா, ஒரு ஏற்று கருவேப்பிலை போட்டிருக்கேங்க.
நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வணக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து பாஞ்சு வெங்காயம் போடுங்க. நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா அதுவும் வந்துங்க கண்ணாடி பதத்துக்கு நல்லா வேகட்டுங்க. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு தாங்க வெங்காயத்தை நீங்கள் லைட்டாக உப்பு போடுறேன்னா போட்டுக்கலாங்க. இதோட நான் ரெண்டு தக்காளி பழம் பழுத்த தக்காளி நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கிறேங்க. தொக்குக்கெல்லாம் அரைச்சி தாங்க போடணும். அரைச்சி போட்டு அதையும் வந்து நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வணங்கணுங்க. அந்த பச்சை வாடையெல்லாம் போன பிறகு தான் நம்ம முருங்கைக்காயை இதில் ஆட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன மசாலாலாம் கூட போட்டுக்கலாங்க. நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். நான் கரம் மசாலா ஒரு சிட்டிகை போட்டிருக்கிறேங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதி வரட்டுங்க. மஞ்சத்தூள் வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க போதும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்த பிறகு தான் ஓரளவுக்கு நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வேகணுங்க. பச்சை வாடை போன பிறகு தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், முருங்காய் வேகறதுக்கு அந்த தக்காளியில் கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி வச்சுருக்கிறேங்க. அதை ஊற்றுனிங்கன்னா முருங்காய் வந்துங்க வேகிற அளவுக்கு ஆயிருங்க. அது நல்லா வெந்து தானே ஆகணுங்க. அதனால ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. பார்த்தீங்களா, அது அந்த தக்காளி அரைச்ச பேஸ்ட்லேயே மிக்சியில் கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா காய் நல்லா வெந்துருங்க. தலைப்பொலான்னு இந்த மாதிரி காய் வெந்திருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை தூவிக்கலாங்க. உங்களுக்கு வந்துங்க குழம்பு லூஸாக வேணும்னா இதோட நம்ம விட்டுறலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி அடுப்புலையே வச்சுருங்க. அடுத்தது தேங்காய் பால் ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாங்களா? புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ், தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்துருக்குறேங்க. ஏழு பல் பூண்டு தொளிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளிங்க. அதுக்கு ஜீரக மிளகெல்லாம் நுணுக்கிடலாங்க. நல்லா ஒரு ஸ்பூனு, இது சின்ன ஸ்பூனுங்காட்டி நான் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை ஒரு சிட்டிகை போட்டிருக்கிறேன். குண்டு கொத்தமல்லி போட்டுக்குங்க. போட்டு கருவேப்பிலை, அதோட ஒரு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டுங்க அரைச்சிட்டு வந்துடலாங்களா? கொர கொரன்னு அரைச்சிட்டு வரணுங்க. புளியை ஊற வச்சிடலாங்க. தேங்காய் சின்ன சின்ன கீத்தாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேங்க. இது சீரகம் மிளகு வந்துங்க அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், புது மிக்சியில் பிரீத்தி கேலக்ஸி ஸ்பீடாக ஆகுதுங்க. வாங்கி பாருங்கள், ஜாரோடு கொடுக்குறாங்க பிரீத்தி மிக்சி. நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சுங்க. ஒரு சுற்று விட்டிங்கன்னா போதுங்க, ஆயிருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரம் வச்சு ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்போடு இருக்கிற கடுகு ஒரு ஸ்பூனு, நாலு வரமிளகா போட்டுக்கிறேங்க. அதோட கருவேப்பிலை ஒரு கீத்து சேர்த்திட்டுங்க. தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் பாலுக்கு இந்த மாதிரி தாங்க செய்யணும். தே தக்காளி பழத்தை கரைக்கக்கூடாது. தேவையான அளவு, ரசத்துக்கு தேவையான அளவு அரை ஸ்பூனு உப்பு போட்டிருக்கிறேங்க. கல் உப்பு போட்டுக்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தக்காளி வதங்கி வரட்டுங்க. அதோட இந்த ஜீரக மிளகு பேஸ்டெல்லாம் அரைச்சிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வணங்கட்டுங்க. இந்த ஜீரக மிளகு அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா கலக்கி விட்டுங்க. நல்லா வணங்கட்டுங்க. உப்பு காரம் எல்லாம் வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த புளியை தனியாக கரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதையும் நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு தேங்காய் பாருங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு கால் மூடி தேங்காய்ங்க. இந்த புளியை வந்துங்க வடித்து விட்டுறலாங்க. நான் எப்போவுமே ஒரு வா வடிகட்டி வச்சு வன வடி வடித்து விட்ருங்க. ஏன்னா அந்த புளியில் எப்படியும் குப்பையெல்லாம் இருக்குங்க, கழுவுனாலுமே போகாதுங்க. அதனால நான் கொஞ்சம் வடித்து விட்ருவேங்க. சுத்தமாக கரைச்சி வடித்து விட்டுறலாங்க. இது எங்கள் அம்மா கோபிச்செட்டிப்பாளையத்தில் சொல்லி கொடுத்தது. அதே மெத்தேடு எங்கள் வீட்லேயும் நான் பயன்படுத்திருக்கிறேங்க. நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேங்க. ஆனால் அம்மா வீட்டு சமையலை இன்னுமே அது பிரகாரம் தான் நான் செய்வேங்க. பார்த்திங்களா, லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்த பிறகு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் ஒரு கில்லு ஒரு கீற்று நல்லா கிள்ளி போட்டேங்க. அதோடு நம்ம இந்த தேங்காய் பாலையும் ஊற்றிடலாங்க. புளி வந்து நல்லா புளி தண்ணி கொ கொதிச்ச பிறகு தான் இந்த தேங்காய் பால் அதில் ஊற்றணுங்க. குடிச்சு பார்க்கணும். புளிப்பு இருந்ததுன்னா அந்த மிக்சியில் அரைச்சி ஊற்றுனதில் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. அதுக்குள்ளே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கலந்துடலாங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு நாம் செக் பண்ணி பார்த்துக்கணும். தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.